இந்தியா ஷைனிங் என்றது நாம் விற்ற கதை. விரைவாக வளரும் பொருளாதாரம், சர்வதேச செல்வாக்கு, முடிவே இல்லாத வாக்குறுதிகள். இதுதான் வெளியில் சொல்லப்படும் கதை. ஆனால் உண்மை என்னவென்றால் நான்கில் ஒரு இந்தியர் அடிப்படை தேவைகளை கூட சமாளிக்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். உலக வங்கியின் தகவலின்படி 35 கோடியே மேற்பட்ட மக்கள் வறுமையில் சிக்கிக் கொண்டுள்ளனர். போஷாக்கான உணவு, மருத்துவம், கல்வி, குடியிருப்பு ஆகியவற்றிலிருந்து துண்டிக்கப்பட்டுள்ளனர். நீங்கள் உங்களையே கேளுங்கள், நான்கில் ஒருவர் மரியாதையுடன் வாழ முடியாத நிலையில் அந்த நாடு எவ்வளவு வளர்ந்திருக்கிறது என்று. இதுதான் நடக்கும். பொதுநலக் கொள்கைகள் மேலிருப்பவர்களுக்காக மட்டும் உருவாக்கப்பட்டால் அடித்தட்டினர் தாங்களாகவே போராடி உயிர் வாழும் நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இதை 2004 முதல் 2014 வரை congress தலைமையிலான UPA அரசு 27 கோடி மக்களை வறுமையிலிருந்து வெளியே எடுத்ததுடன் ஒப்பிடுங்கள். உண்மை என்னவென்றால் மோடி ஆட்சி கடந்த 10 வருடங்களில் நம்பிக்கையை வேதனையாக்கிவிட்டது. உண்மையான முன்னேற்றத்தை விளம்பரமாக மாற்றிவிட்டது. எண்கள் பொய் சொல்லுவதில்லை. ஆனால் இந்த அரசு சொல்கிறது. இன்று 11 வருட மோடி ஆட்சியின் உண்மை நிலை நம்பிக்கையை வேதனையாக்கியது. வளர்ச்சியை வாக்குறுதிகளாக மாற்றியது.